என் பேர் டீன் ஜோசப். நான் இப்போ ரீசெண்டா இப்போ இன்னைக்கு நடந்த கான்வெகேஷன்ல என் டிகிரி சர்டிபிகேட்டை கவர்னர் கிட்ட இருந்து வாங்காம பக்கத்துல இருந்த வைஸ் சான்சலர் கிட்ட இருந்து வாங்கினேன். அப்போ அதுக்கு ரீசன்ஸ் அப்பவுமே சொன்னேன், ஆனாலும் இப்போ ஒரு கிளாரிட்டிக்காண்டி சொல்றேன். தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்னர் தமிழ்நாடும் தமிழ்நாட்டுக்காண்டி எதுவுமே பண்ணல. It's my opinion, it's my individual opinion. Actually பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நிறைய தமிழ்நாடு கவர்மெண்ட் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ நீட்டுன்னு பார்த்தா என் கொலீகோட பிள்ளைகள், என் ஃபேமிலியே எத்தனை பேர் 2-3 இயர்ஸா நீட் எழுதிட்டு இருக்காங்க. அதெல்லாம் 2-3 இயர்ஸ் ஒரு ஸ்டூடெண்டோட லைஃப் போதே, எனக்கு தெரிஞ்சவங்களோட லைஃப் போதே, அந்த ஒரு கன்சர்ன்ல தான் அதுக்கு கவர்னர் வந்து எதுவுமே பண்ணல. பிறகு பாத்தீங்கன்னா தமிழ்நாட தமிழகன் மாத்தணுமா, பிறகு there was something else, திருவள்ளுவரோட dress கலரை வந்து சாஃப்ரான் கலரா மாத்துறதுக்கு. ஸோ திங்ஸ் லைக் that தான் எனக்கு மைண்டுக்குள்ள ஓடி ஐ said it's better அவர்கிட்ட இருந்து வாங்குறதோட தமிழ்நாட்டுக்காண்டி பண்றையோ இல்ல எஜுகேஷன் ஃபீல்ட்ல பண்ண யார்கிட்டயாவது இருந்து நம்ம அதை வாங்குறது பெட்டர்னு நினைச்சு நான் வைஸ் சான்சலர் கிட்ட வாங்கினேன். பட் now அவங்க எப்படி போர்ட்ரே பண்றாங்கன்னா, இது டிஎம்கே ஹஸ்பண்ட் டிஎம்கேல ஏதோ பொறுப்புல இருக்கிறதுனால நான் இதை பண்ணிட்டேன். ஒரு அப்படி பாத்தீங்கன்னா எல்லாருமே எல்லாருக்கும் ஃபேமிலிஸ்லயும் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இன்வால்வ்டா தான் இருப்பாங்க. அப்ப யாருக்கும் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன்ஸ் சொல்லக்கூடாதா? இல்ல எனக்கு இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் சொல்றதுக்கு I am educated, I am working, அதுக்கு ரைட்ஸ் இல்லையா? Then how can they just give this political picture drama for everything? அப்ப யாருக்குமே இந்த தமிழ்நாட்டுல கருத்து சொல்ல முடியாத மாதிரி உள்ள ஒப்பீனியன்ஸ் நான் இவ்வளவு கமெண்ட்ஸ் நான் இப்ப பாஸ்ட் 2-3 ஹவர்ஸா பாத்துட்டு இருக்க கமெண்ட்ஸ் அப்படி இருக்கு. I'm thinking how people are even can think like that. நான் இண்டிவிஜுவலா ஒரு சிஸ்டம் வந்து கேக்குறேன். Why when we have good people in Tamil Nadu, why do we have to get this convocation certificate from the governor? அவ்வளவு ஒரு கொஸ்டின் தான். இதுக்கு வந்து please don't portray it DMK Kandi husband டிஎம்கேல இருக்கிறாங்க அதனால இவங்க எப்படி பேசுறாங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. It's my individual opinion. Actually பாத்தீங்கன்னா நான் பண்ணும்போது, ஐ மீன் நான் ரொம்ப சாஃப்டான பர்சன் தான். நான் பண்ணும்போது கொஞ்சம் பயம் எல்லாம் இருந்துச்சு. But when I came to my seat and sat, என்னை சுத்தி இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கேட்டாங்க, கங்க்ராச்சுலேஷன், நீங்க எப்படி இப்படி பண்ணீங்க, எவ்வளவு போல்டா பண்ணீங்க, நீங்க பண்ணது சரி நிறைய பேர் சொல்றாங்க. கமெண்ட்ஸ்ல தான் நெகட்டிவா பாக்குறேனே தவிர லைவா அந்த செஷன்ல நடக்கும்போது நிறைய அங்க நின்ன ஸ்டாஃப்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, நீங்க பண்றது ரொம்ப கரெக்ட், எங்களுக்கு கட்ஸ் இல்ல அதனால பண்ணல. ஸோ ஒப்பீனியன் அவங்களுக்குமே அப்ப வாங்குற நேரத்துல அவங்களுக்கு they had no choice மாதிரி எனக்கு தோணுச்சு. வேற ஆப்ஷன் இல்லாம தானே கவர்னர் கிட்ட வாங்குறாங்க. ஸோ அந்த ஒரு கொஸ்டின் தான் நான் கேட்கிறேனே தவிர there is nothing else to it. Purely my individual opinion. Okay.
Dravida
Okay, ஆமா, எனக்கு வந்து I like this Dravida model because it encourages equality among everyone. நான் வந்து humans all are equal. அந்த ஒரு டாபிக் டச் பண்றது வந்து இந்த திராவிட மட்டும் தான். ஸோ I like that மாடல்னு சொன்னேன். That is how I told. Dravida model பிடிக்கும். மேபி that அதை அவங்க டிஎம்கே கூட ரிலேட் பண்றாங்களோ இல்லையோ, பட் பேசிக்கலி நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கலாம், but Dravida model, I like that model. அதனால நான் அதை அப்படி சொன்னேன், because it is equality for everyone and there is no hierarchy between people. அந்த ஒரு சிஸ்டம் எனக்கு பேசிக்கா பிடிக்கும். People who know me know that I am that kind of person. என்னைய பத்தி எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் நான் ஒரு ஆஃபீஸ்ல 15 இயர்ஸா ஒர்க் பண்றேன். I mean, people know me that நானும் அந்த மாதிரி ஈக்குவலா எல்லாருக்கிட்டையும் பழகுற ஒரு ஆள் தான். அதனால எனக்கு அந்த மாடல் பிடிச்சிருக்கு.
தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் ஆளுநருக்கு எதிராக பேசாம
எதிரா இருக்கிறது வந்து நான் ஸ்டார்டிங்ல மென்ஷன் பண்ணியிருந்தேன். நீட்டுக்கு அவர் சிஎம் என்னெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. I mean, there are people who are losing just 2-3 years of their life. நான் என் பிள்ளைகள்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டே என்ன வேணாலும் அவங்க டாக்டர் வேண்டான்னு. That is because அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு. என் பிள்ளைகள் எதுக்கு அது கோ த்ரூ பண்ணணும் நான் நினைக்கிறேன். ஐ மீன், இப்போ நிறைய வீட்டுல அப்படியும் நினைக்கலாம், பட் நிறைய பேரண்ட்ஸ் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாவா இருக்காங்க. டாக்டர் தான் ஆகணும்னு இருக்கிற பட்சத்தில் NEET is hindrance for everyone. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளவு எஃபர்ட் எடுத்தாலும் there is no support from the Tamil Nadu governor. So that is why I said like that.
இந்த தமிழக அமைச்சர்கள் இருந்தாச்சுன்னா நான் வந்து அவங்க கையினால வாங்கியிருப்பேன் நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமா, any Tamil Nadu minister, yeah. I mean, there are eligible people in Tamil Nadu itself. நிறைய மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஐ மீன், அவங்களுமே இதை கொடுக்கலாமே. Why are we choosing governor தான் என் சிஸ்டம் தான் கொஸ்டின் பண்றேன். Why should governor be தமிழ்நாட்டுல தமிழ்? ஐ மீன், இடையில கூட ஒரு ஜட்மெண்ட் வந்ததை பார்த்தேன். CMO others can give for their respective states ஒரு ஜட்மெண்ட் பார்த்தேன். அதனால ஃபர்ஸ்ட்ல எனக்கு இதோட கிளாரிட்டி தெரியாது. நான் இந்த இன்விடேஷன் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சைடுல கவர்னரோட பிக்சர், இன்னொரு சைடுல நம்ம ஸ்டாலின் சாரோட பிக்சர், சிஎம் பிக்சர் இருந்துச்சு. So I thought both of them will come. But Rajan சொன்னாங்க, ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்ல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, கவர்னர் மட்டும் தான் வருவாங்க. அப்பதான் நான் அவங்க கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சேன். அது ஏன் கவர்னர் இப்படி ஒரு ஜட்மெண்ட் வந்துச்சுல, நான் பார்த்தேன்ல. அப்போ நீ சொல்லிங்க, இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, அதுக்கு போற வேற ஜட்மெண்ட் ஏதோ வந்துச்சு, ஸோ அகைன் கவர்னர் தான் கொடுக்கணும். அந்த மொமெண்ட்ல இருந்து தான் நான் திங்க் பண்ணேன். என்னைய பாத்தீங்கன்னா I never talk politics. People who know me know. I mean, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க பாக்குறாங்க. பொது இடத்துலயோ வேற எதுலயோ நான் பொலிட்டிக்ஸோ எதுவுமே சப்போர்ட் பண்ணி எந்த இதையுமே சப்போர்ட் பண்ணி, if you ask, I will work for DMK. That's always, that's my personal opinion. ஆனா யார்கிட்டயோ போய் டிஎம்கே சப்போர்ட் பண்ணியோ டிஎம்கே தான் பெஸ்ட் பண்றது அப்படியெல்லாம் நான் யாருக்கிட்டயும் இது வரைக்கும் எதுவுமே கன்வே பண்ணது கிடையாது. நான் அப்படி கிடையவும் கிடையாது. சோ எனக்கு இப்போ திடீர்னு நான் இப்படி பண்ண உடனே எல்லாரும் இதை டிஎம்கேக்குள்ள ஒரு பிக்சர் கொண்டு வரும்போது it's not that. I just want to say.
University சைட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு ஏதாவது சொன்னாங்களா? எப்படி?
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. Nobody said anything. Vice chancellor ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் ஹெசிடென்ட் ஆனாங்க, அவங்களுக்கு புரியல நான் ஏன் அப்படி பண்றேன்னு. Then the governor said it's okay, நீங்க அவளுக்கு கொடு, ஐ மீன் it's okay நீங்க கொடுங்கன்னு சொன்னாங்க. ஐ மீன் அங்க யூனிவர்சிட்டி சைட்ல எல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆஸ் ஆஃப் now இப்போ முடிஞ்சு ஒரு 6 ஹவர்ஸ் தானே ஆச்சு. As of now there is no problem.
ஒரு கவர்னரை எதிர்த்தது உங்களுக்கு, அதாவது அவர் கையினால வாங்க.
கவர்னரை நான் ஏகல, நீங்க வந்து அப்படி போர்ட்ரே பண்ணாதீங்க. கவர்னரை எதிர்த்து பண்ணேன்னு நான் அப்படி போர்ட்ரே பண்றதோட
அவர்
அவங்க கையால வாங்க விருப்பம் இல்லைன்னு தான் நான் சொன்னேனே தவிர நான் அவங்களுக்கு எதிராக எதுவுமே பண்ணல. I mean, I am an individual. N degree நான் யார் கையில இருந்து வாங்கணும் நான் டிசைட் பண்ணலாம். நான் இதை கவர்னர் கையில இருந்து வாங்க வேண்டாம்னு தான் நினைச்சேனே தவிர அதுக்கு எதிரா பண்ணணும்னு நான் நினைக்கல. So my degree I will get it from whom I like. வந்து பில்ட் பை ஹியூமன்ஸ் தானே. It's, I mean, it is for us.
சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நான் வந்து கவர்னர் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு உள்ள கொஸ்டின் மார்க் தான் எனக்கு இருந்துச்சு. I mean, he also has responsibility. அப்ப அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க, எதுக்கு நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்? உங்களுக்கு ப்ரோட்டோகால் பிரேக் பண்ணணும்னு நினைக்கல. I mean, I was thinking எதுக்கு வாங்கணும், அது அந்த இன்ஸ்டன்ட்ல தோணிட்டேன். அது இவ்வளவு I didn't think of anything else. I thought I was right. India is democratic country, பண்ணலாமே, what is wrong?